ம் மணி ஒம்பது தான் ஆகுது. இன்னும் முப்பத்தி மூணு மணி நேரம் இருக்கு. எக்ஸ்கியூஸ் மீ மேடம், அவசரமான வேலை இருக்கு. பேங்க் மேனேஜரை எப்போ பார்க்கலாம்?
சார் பிஸியாக ஃபோன் பேசிட்டு இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ரொம்ப அர்ஜென்ட் மேடம்.
கண்ணா, பேங்க் விஷயத்திலும் கேர்ள்ஸ் விஷயத்திலும் அவசரப்பட்டா குழப்பம் ஆயிடும். Be careful.
Manager Rajini ஃபேனுன்னா இவருடைய அலப்பறை ஓவரா இருக்கே.
நமக்குன்னு வந்து சிக்கிறானுங்க பாரு.
கோவிந்த், மேனேஜர் காலிங், உள்ளே போ.
அந்த அந்த பிரான்ச்சா? ஸோ அந்த மேனேஜருக்கு நிறைய தடவை நான் வார்ன் பண்ணியாச்சு. இன்னைக்கு அங்கே தான் மீட்டிங், போய் என்னென்ன பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. ஓகே? ஆ சொல்லு.
சார், என் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ்லாம் லோன் பர்பஸ்க்காக சப்மிட் பண்ணியிருக்கேன் சார். அதோட ஜெராக்ஸ் கொடுத்தீங்கன்னா.
ஹலோ, யார் ரங்கநாதனா? ஆ நான் தான் பேசுகிறேன், சொல்லுங்க. எல்லா ஃபைலையும் எனக்கு அனுப்பி வைங்க. ஆ வெரிஃபை பண்ணிட்டு என்னன்னு பார்த்து சொல்கிறேன். ஃபைலை தரவை பார்த்துட்டு தான் ஃபைனல் பண்ண முடியும்.
என்னடா இது? ஷே.
ஆ நீ சொல்லு.
அதான் சார், அந்த சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் கொடுத்தீங்கன்னா.
ம்
போச்சுடா.
சாமி, கூலா குடிக்க மாட்டேன்னு உனக்கு தெரியாது?
எடு sir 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 நான் அவசரமாக போய் ஆகணும்
Sorry sir.
ஏய் விடுப்பா, ஏய் விடுப்பா.
சார். சார் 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 கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார்.
தம்பி, இது பேங்க், நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. நீங்க ஒரு ரிக்வஸ்டேஷன் லெட்டர் கொடுங்க.
ஆ நான் நான் வச்சிருக்கேன் சார், கொண்டு வந்திருக்கேன் சார். பாருங்க சார், பாருங்க.
ம் சாமி, இந்தா சேதுகிட்ட கொடுத்து என்னன்னு பார்க்க சொல்லு.
Okay sir.
தம்பி போயிட்டு நாளைக்கு வந்துருங்க.
ஆ சார்
ஆ ஓ டென் மினிட்ஸில் வந்துடுறேன்.
சார் நானும் டென் மினிட்ஸில் போகணும் சார், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார்.
தம்பி, நான் அவசரம் மீட்டிங் போகணும். நீங்கள் போயிட்டு ஈவினிங் அஞ்சு மணிக்கு வாங்க. Okay?
Sir sir it's very urgent sir.
இன்னும் போலியா? சாமி, நான் மீட்டிங் போகிறேன், கேபினை க்ளோஸ் பண்ணு.
வெளியே போ.
ஆ ஆ இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
நீங்கள் போங்க.
மாமா, நான் கோவிந்த் பேசுகிறேன்.
சொல்லுப்பா.
நீங்கள் சொன்ன மாதிரி பஸ்ஸுன்னா அலைச்சலாக இருக்கும், அதனால் நான் ட்ரெயின்லேயே ஸ்ட்ரைட்டாக அரியலூருக்கே வந்துடுறேன்.
ம்,
நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரெயினில் வர்றது தான் நல்லது.
அப்படியா? நீ அரியலூர் வர்றதுக்கு நாலு மணி ஆயிரும். அன்டைம் நான் ரொம்ப அசதியாக தூங்கிட்டு இருப்பேன்.
ஆ
நீ ஒன்று செய், ஆட்டோ பிடிச்சி நேராக வீட்டுக்கு வந்துரு. ஃப்ரண்ட் ரூமை திறந்து வச்சிருப்பேன், நீ படு தூங்கிரு, காலைல பேசிக்கலாம்.
ஆ ஓகே மாமா. சரி மாமா, பை.